Hi friends, இன்றைக்கி Madurai Cooking சேனலில் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியோட பால் பாயாசம், அவல் பால் பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பாலை ஊற்றி பாலை காய்ச்சிக்கலாம். பால் நல்லா காய்ச்சிக்கலாம். நல்லா வத்த வத்த காய்ச்சணும் பாலை. நம்ம ஆல்ரெடி ஆடையெல்லாம் எடுத்து க்ரீம் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு, நல்லா காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பால் காய்ச்சியாச்சு. இப்போ நம்ம ஒரு கப்பு இது வெல்லம் போட்டு அதை கொஞ்சம் பால் காய்ச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப வேண்டியதில்லை. பாகு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து முந்திரி பாயசத்துக்கு தேவையானதை செய்ய ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் வறுக்கிறதுக்கு உரிய நெய் ஊற்றிக்கலாம். கிஸ்மிஸ் பழம் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போட்டு நல்லா முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் நல்லா வறுத்தாச்சு. நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம அவலை கொஞ்சம் வறுத்துக்கலாம். அவலை நெய்யிலே நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுத்தாச்சு. நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாலை அப்படியே அதில் ஊற்றி வேக விடலாம். நல்லா வேகட்டும். பாலும் நம்ம நல்லா கெட்டியாக காய்ச்சிட்டோம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இது பண்ணி ரெடி பண்ணி வச்ச வெள்ளைப்பாகை ஊற்றி ஆல்ரெடி வடிகட்டியாச்சு.
இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ நம்ம வீட்டிலையே செஞ்ச மில்க் மெய்டு ஒரு ரெண்டு நாள் ஆடை எடுத்து வச்சு அதில் நம்ம செஞ்சோம். அதையும் ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து நம்ம முந்திரி பருப்பு இதுகெல்லாம் இருக்குது, அதையும் போட்டு நம்ம கலக்கிக்கலாம். எல்லாம் முந்திரி திராட்சை எல்லாம் போட்டோம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தியோட பாயாசம் ரெடி. நல்லா அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது. லைட்டாக கொஞ்சம் குங்குமப்பூ போட்டோம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது பாயாசம். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.